என்ன தெரியும்?
பெரியப்பா பெலிப்பா பெலிப்பா வாசிக்கிறாரா?
எங்க பெரியப்பா வாசிக்கிறாரு, நானும் வாசி பார்த்தேன்.
பெலிப்பா
நாதம் வாசிக்கிறாங்க.
அதான் நான் பெரியப்பா
பெலிப்பா.
நீனா அவரு என்ன வைக்கிற, நீ ஏன் வைக்கிற?
நானும் வைக்கிறேன்.
அவரு என்ன வைக்கிற?
பெரியப்பா பெரியப்பா.
ஏய் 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 டேய், ஆறுமுக கடவுள் யார் தெரியுமா?
ஓ கடவுள் யாரையா?
முருக பெருமாடா.
முருகபெருமான்.
யாரு?
முருகபெருமான்.
உலகத்துக்கு தமிழ் கடவுள் முருக பெருமான்.
ஏ
ஆமா
என்ன
ஆமா, தமிழ்
தமிழ் கடவுள்?
தமிழா?
தமிழ் கடவுள் அவரு.
என்ன கிண்டலா சொல்ற?
தமிழ்
கிண்டலா சொல்றேனா? ஆறு முகனுக்கு ஏன் ஆறு முகம்னா அவருக்கு ஆறு முகம்.
ஆறு முகமா இருக்குதா?
ஆறு முகம்
கார்த்திகை பெண்களால வளரப்பட்டவர் முருகப்பெருமான்.
அவருக்கா?
ஆறு ஆறு கமலத்திலே கமலம் என்றான்னா எங்க சொல்லு.
எனக்கு தெரியுமா அந்த ஆறுமுகம்? எனக்கு தெரியுமா?
சொல்லு.
எங்க ஊர்ல சாராயம் விற்கிற ஆறுமுகம்.
டேய், முருக பெருமான்றா
ஆமா
முடிங்க முடிங்க.
ஆறு கமலத்திலே பிறந்தனால ஆறு மூணு பேர் இருக்கு.
ஆமா,
ஆறு மூணு பேர் முருகப்பெருமா.
கமலம் என்றால் என்ன?
என்ன கமலம்
தாமரை.
தாமரை எப்படி
எப்படி இருக்காங்க?
விரிச்சுக்கின்னு இருக்கோம்,
எப்படியா?
வீசிக்கின்னு இருக்குமா?
விரிச்சுக்கின்னு இருக்கோம். அப்படியே
ம்,
வீசிக்கின்னு இருக்குமா?
மொண்டா தாமரை விரிச்சுக்கின்னு தானே இருக்கும்.
தாமரை பூ பூத்தா உண்மைதானே, விரிவாக இருக்கும்.
ஆ உண்மைதான் தான்.
அந்த ஆறு கமலத்திலே பிறந்தார் முருகர். அதனால ஆறு முகம்னு பேரு. ஆறு முகம் அவருக்கு.
அதுல பிறந்தாரு அவரு.
ஆறு முகம்.
ஆமா, ஏன் சொல்றேன்னா
சரிதான்.
ஏ
ஆறு முக கடவுளை போல என் அண்ணனை தோல் மீது, என் தம்பிமார தோல் மீது,
தோல் மீது தோல் மீது
ஏய்
என்னுடைய தாயாரை கரத்திலே தூக்கி கொண்டு அந்த சுரங்க பாதை வழியா போறேன்.
கொண்டு
போய்க்கிறீங்க.
அந்த போய் போய் கொளுத்த போறியா?
ஓ
டேய், தூக்கிட்டு கொளுத்துறான் பாரு. இந்த மொத்த பேரையும் அந்த காலிக்குள்ள விட்டு நானே தூக்கிட்டு கொளுத்திட்டேன்.
ஆமா,
நீயே கொளுத்துட்ட.
ஆமா, ம்,
என்ன கொளுத்த வந்தவங்களோ அவங்கள அதெல்லாம் தூக்கி போட்டு நீயே கொளுத்துட்ட அவங்கள.
எவ்வளவு கொத்தனாங்க.
கொளுத்துட்டு நான் அந்த சுரங்க பாதையாக கடந்து அங்கிருந்து போறேன்டா.
ஏ
அந்த வழி எந்த இடத்துல கொடுத்து தெரியுமா?
ஐயோ எந்த இடத்துல
எங்கே இடிவாவனம்
இடும்பாவனம்.
இடும்பாவனம்
இடும்பாவனா ஒரு காடு. அதுவும்
ஒரு காடு.
காடு.
ம், அந்த இடும்பாவனத்துல அந்த வனத்திலே ஒரு இடும்புங்கிறான், ஒரு அரக்கு
அந்த இடத்துல ஒரு இடும்புங்கிறான்.
அரக்கன்
மலை போல சரீரம், கருத்த உடல்.
மலை போல தெரியும்.
அவன் இடம் தெரியாம அங்க போய் சேர்ந்தோம்.
அவன் இடம் அங்க இருக்கிறான்னு தெரியாம நீ போய் அங்க போயிட்ட.
சுத்தி பார்த்துட்டு வந்தேன் பாரு. அவன் என்ன அவன் என்ன சூப்பரா நாடு யுத்தத்துக்கு வந்தான் தெரியுமா? ஏன்னா அவனுக்கு ஏழு சிங்கம் பலம்.
ஏசிங்க பலம்.
ஓ அந்த இடும்பனுக்கு ஏழு சிங்கம் போல.
ஏன்னா இந்த உலகத்திலே ஏழு சிங்கம் பலம் படைத்தவர், சரி பலம் படைத்தவர் ஏழு பேர் இருக்கிறோம்.
ஆமா, ஏழு பேர்.
முதல்ல யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
இடும்பான் ஒன்று,
இடும்பான் ஒன்று,
ஒன்று, இரண்டு,
பகாசுரன் இரண்டு, ஜராசந்தன் மூணு,
பஞ்சாசுரன் இரண்டு, ஜராசந்தம் மூணு,
மூணு.
நாலாவது மணிமாறன், கீச்சகன், அங்கே துரியோதனன் என்னோடு சேர்த்தா
அதாவது மணிமாறன்,
உன்னோட செத்தா
யார் செத்தான்?
அவன் செத்தா
செத்த சொல்லாமா? ஏன் சொல்ற?
வாங்கடா வாங்கடா.
மூறா வாய
ஐயோ ஐயோ, பாரு, நீங்க ஏழு சிங்க பலம் சொன்னீங்க, எட்டாவது ஒரு ஆளுங்கிறாரு.
என்ன விட பலசாலியா?
உன்னை விட பலசாலி
எவன்டா அவன்?
வந்து தொலை வேண்டாம் மோட்டியா.
மோத்தியா
ஆமா ஆமா
எட்டாவது டேய்.
நல்லா பொம்மை படத்துல வர மோட்டு பத்து மாதிரி.
யார் என்னோட பலசாலியாமா? பலசாலியா? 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 வரத்து பேச சொல்லிருக்காங்க.
சொல்லு.
டேய், சாப்பிட்டியா இல்லையா நீ?
ஆ துண்டா நல்லா துண்டா.
டேய், இவன் என்ன போன போட்டீங்களே இல்லை உனக்கு?
ஐயோ ஆப்பி
என்ன சாப்பிட்டாமா? என்ன வரக்கா? என்னடா சொல்லு? வரக்க சொல்றா, வரக்க சொல்லாண்டா. உரக்க சொன்னாதான் உனக்கு பிச்சு முறை உன. ராஸ்கல்.
நல்லா கருங்கல் மாரி நிக்கிறாங்க.
டேய், ஏழு பேர் சரி பலம்.
ஐயோ
ஏன் ஒரு முனிவர் கொடுத்த சாபம் எங்கெல்லாம் முனிவர் கொடுத்த சாபம் அது என்ன சாபம் தெரியுமா?
யா முனியா முனிவர் என்ன சாபம்?
யாரு ஒருவர் கரத்துல மத்த ஆறு பேரு மடிகிறாரோ
மணியாரோ
இறைவனுடைய பலம் கொன்றவனை போச்சாரும்
பலம் ஒன்றவனே சாரோ.
அப்படின்னு சொன்ன சாபம்.
ஏ
இதுலயே முதலிலே இடும்பா வனத்திலே அந்த இடும்பனா கொண்டேன்.
வனத்திலே திருமணம் கொண்டு கேட்கலாம்.
கேட்கலாம், என்னடா சும்மா இடும்பா வனத்தை போய் இவங்க தானே போனாங்க. இடும்பனை கொண்டாடா அவனுக்கு உனக்கு நான் பட்டியாளின்னு.
நீயே போன வழி தெரியாம சும்மா இருக்கிற போய் நீ சாவச்சின்ற ஐயா.
ம் ஏன் தெரியுமா? டேய், அவனுக்கு ஒரு தங்க இருக்கிறா போதுடா. ஐயோ, ஒரு தங்கச்சிடா.
அட போங்கோ,
அவனுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பாருடா.
என்ன பேருடான்னு யார் சொல்றா?
ஆனா ஆனா ஆனா
யாரு?
அடி, அந்த மைக்கு ஓடிதான் இந்த மைக்கு வந்துடும் போல.
ஆ ஏய் எதிரு, அவனுக்கு தங்கச்சி பேரு இடும்பி.
பேரு நம்ம இம்பி எழுப்பியா
என்னது? இடும்பிடா, மலை போல சரீரம்.
மழை போல தெரியும்.
நான் எப்படி இருக்கிறேன்?
பாரு, துண்டு போட்டு தூள மாட்டோம்.
ஏய்,
அட்டு போட்டு மோள.
நான் அப்படியே வாங்குறேன், அப்படியே இருக்கிறேன் நான். ஏடா வாங்க. துண்ணு
இந்த பாரு, நீ எப்படி நீ கேட்டு பாரு, அது விளக்கு நான் சொன்னேன். துண்ணு போட்டு தூள மாட்டோம், அமுட்டு போட்டு மோட மாட்டோம்.
ஏன் சொல்ற சொல்றது மேல ரெண்டு மேல எனக்கு
ஆ ஐயோ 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 இதான் மேலே.
அதுதான் மேல. டேய் இடும்பு, ஏய் எல்லா பொம்னாட்டி மாதிரி அவன் நினைச்சிடாது.
எல்லா பொண்டாட்டியுமே நினைச்சுக்காத.
அவளுக்கு மூன்று சனம்.
அவளுது ஓ மூணு சனம். சனம் என்ன மகாராஜா?
மூன்று சனம்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய அமிர்த குடம்.
அமுத கலசம்.
ஆமா,
ஆ அந்த அமுத கலசம் ஏன் அங்க வச்சாங்க?
நம்ம கேட்டுன்னு வரேன். ஏன்
இப்ப நீ தானே சொன்ன அமிர்தம். அவனை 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 கேளு, போ போ.
அமிர்த கலசம் சொல்லுவாங்க பெண்களுக்கு அழகு.
ஆமா ஆமா.
இப்ப இருக்கிற தாய்மார்கள் ரெண்டு ரெண்டு சனம்.
ரெண்டு ரெண்டு
அந்த பெண்களுக்கு பெண்ணுக்கு மூன்று சனம்.
மூணு
மூணுயா மூன்று
எனக்கா
இடும்பீங்க.
எனக்கு உனக்கு
ஆ அவர் சொன்னது பாத்தியா?
என்ன
அவனை பார்த்து உனக்கு கூட மூணு கீதான்.
மூன்று சனம். அந்த மூன்று சனம் ஏன் அவருக்கு ஒரு முனிவர் கொடுத்த சாபங்கிறாப்பு. அந்த அரக்கிக்கு உன்னுடைய கண்ணுக்கு எந்த ஆடவன் ஆசைப்படுறாயோ அப்போது மூன்று சனத்துல ஒரு சனம் மறைய கடவது
ஏய் மரக்கடவுள்.
அப்படின்னு ஒரு முனிவர் கொடுத்த சாபம் இருக்குது.
ஆ
எனக்கு தெரியாது.
ஆ போய் நின்று
நான் போய் நின்ன பாரு, என் முகத்தை பார்த்தாயா,
உன் மூஞ்ச பார்த்தாரு,
என் அழகுல மயங்கனா.
உன் அழகுல மயங்கிட்டா.
ஐயோ என்ன சேர நினைக்கிறா நினைச்சாலு
ஐயோ மகாராஜா சொன்னார் பாத்தியா இல்லையா? அவர் அழகுல மயங்கிட்டாங்களாம்.
மயங்கன உடனே மூணு சனத்துல ஒரு சனம் மாட்டி போச்சு.
ஆ ஆ அடப்பா, இங்க மூணு சனத்துல உன்னை பார்த்த உடனே உன்னை மறைஞ்சு போச்சு.
ஓ ஆமா, நீங்க யாரும் என்ன தெரியாது, என்னை மனமாற சூடு உங்கள் மனைவியா ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஏத்துறாங்க.
ஆமா, நான் திருமணம் செய்தானே எங்க அண்ணன் வார்த்தை கேட்டு.
ஆமா ஆ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டான்.
ஆமா, இதனால்தான் அவனுக்கு எனக்கும் பகைய வந்தது.
அடப்பா, அதனாலதான்
என் தங்கி எப்படிடா திருமணம் செய்யலாம்னு சொல்லிட்டு
எப்படா என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணலாம், வக்கால ஒரே அடி அப்படின்னு சொன்னார் அவரு.
வந்தா. யார சொன்னா?
அவர் நீ
யார?
அவர் சொன்னாரு.
ஏய், ஒரு தங்கச்சி அண்ணன் தெரியாம கல்யாணம் பண்ண போன வரதானா?
ஐயோ கண்டிப்பா வரும்.
ஆ, உனக்கு பொண்டாட்டிக்கிறாளா?
ஆமா ஆ இருக்கிறாளே, தொடப்பு கட்டத்தை அடிப்பேன்.
உன்னை விட்டு எவனோட போனான்னு சும்மா இருப்பியா? அதான். ஏய், அந்த இடும்ப வந்தா என்னோடு போர் செய்த அவனை அடி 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 அடி. இரும்பா வனத்திலே இருமலை போன்று.